வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி அருமையான சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் மெயினான ஏரியா பாலக்கரை. பாலக்கரையிலேருந்து கொஞ்சம் தூரம் பக்கத்தில் செல்வன் டீ கடை ஆப்போசிட்டில் தாங்க இந்த வீடு இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தாங்க இருக்குது. என்ட்ரன்ஸ் ஸ்டெப்பு கம்மியான ஸ்டெப்பு, ஃப்ளோரிங்கெல்லாம் பக்கவாக டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கிரில் கேட் போட்டிருக்காங்க. இது டீ கூட்டில் மெயின் டோர் இருக்குங்க. 6000 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு, சிங்கிள் பெட்ரூம். ஹால் நல்லா மாசான ஹாலு, நல்ல வென்டிலேஷனோடு இருக்குங்க. டே டயத்தில் லைட்டு போடாமல் தான் எடுத்திருக்கோம். அந்தளவுக்கு கிளியராக பக்காவாக இருக்குது. ஹால்லே பூஜை ரூம் வந்துடுது. இந்த பூஜை ரூமுக்குள்ளே தான் அது. இந்த பக்கம் ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. டிவி பாயிண்ட்டு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே யூபிஎஸ் பாயிண்ட் கூட அவைலபிளாக இருக்குது. கிச்சன் ஏரியாவில் full and full cupboard work, slab ஒர்க்கெலாம் பண்ணி அட்டகாசமாக இருக்குது. அது இல்லாமல் டைலோட ஹைட்டே வந்து அதிகமாக தான் பண்ணியிருக்காங்க. எக்ஸாஸ்ட் பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. விண்டோவும் வந்துடுதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா full and full cupboard work பண்ணியிருக்காங்க. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பெட்ரூமு, சிங்கிள் பெட்ரூம் தான். ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் விண்டோலாம் வந்துடுதுங்க. AC point also available. கும்பகோணத்தில் வீடு கிடைக்கிறது மிகவும் கடுமையாக இருக்குது. யாருக்கு வீடு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். டேரெக்டாக வந்து பாருங்கள். இந்த பக்கம் ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் ஃபோன் பண்ணி வீடை விசாரிக்கிறீங்க, யாரும் நேரில் வர மாட்டீங்க. ஏரியாவை விசாரிக்கிறீங்க, யாரும் நேரில் வர மாட்டீங்க. நேரில் வாங்க, உடனே முடிச்சுக்கலாம். இது கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து பூஜை ரூமுங்க. அது கிச்சனில் வந்து பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு பாத்ரூமாகவும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு டாய்லெட்டாகவும் கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. Washing machine point also available. யாருக்கு வீடு வேணும் தொடர்பு கொள்கிறீங்களோ உடனே நேரில் வாங்க. நேரில் வந்து வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னு பட்சத்தில் ஒரு டோக்கன் அட்வான்ஸ் போட்டு போயிருங்க. வீடு கிடைக்கிறது மிகவும் கடுமையாக இருக்குது கும்பகோணத்தில். வெஸ்டர்ன் டாய்லெட்டு. அதுமாதிரி உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு வேணும்னு கேட்டாங்கன்னா உடனே நம்ம லிங்கை ஷேர் பண்ணுங்கள். பால்கனி, அருமையான பால்கனி. பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது, ஆப்போசிட்டில் வீடெலாம் இருக்குங்க. நல்ல வென்டிலேஷனோடு இருக்குது பால்கனி. உங்கள் நண்பர்கள் யார் வீடு வேணும்னு கேட்குறாங்களோ நம்மளோட வீடியோவை உடனே ஷேர் பண்ணுங்கள். லேண்டு விற்கணும் இல்லை வீடு விற்கணும்னு இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதுமாரி இடம் வேணும், வாங்கணும், விற்கணும் அப்படின்னு நினச்சாலும் எங்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா success karthik அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
success Karthik YouTube சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்முடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.